ஹலோ வியூவர்ஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக் நிகழ்ச்சியில எப்பவும் சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்ப்போம். இன்னைக்கு உங்களுக்காகவே பல செய்திகள் இருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்டார் சினிமாஸோடைய தயாரிப்புல ஒரு சூப்பர் ஹிட் படம் உருவாயிடுச்சுக்கு. அந்த படத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 4 ஜாம்பவான்களை பத்தி நம்ம பேச போறோம். பொன்ராம் ஒரு பெரிய இயக்குனர், சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த இயக்குனர், சரியா? யுவன் சாங்ஸ் அப்படின்னு சொன்னாலே இன்றளவும் ஸ்லீப்பிங் டேப்லெட் மாதிரி யூஸ் ஆகிட்டு இருக்க யுவனோட சாங்ஸ். பிளஸ் சத்யராஜ் அன்னைக்கு கிராமத்து கதைனாலும் சரி, இப்போ இருக்க ட்ரெண்டிங் கதைனாலும் சரி, எப்பவுமே வந்து சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்து ஒரு டிஃப்ரெண்டான கதை கடத்துல நடிக்கிற ஒரு சூப்பர் ஹிட் ஜாம்பவான் வச்சுக்கோங்களேன், சரியா? அடுத்து சண்முக பாண்டியன். இந்த 4 ஜாம்பவான்களும் இணையிற ஒரு படம் வந்து உருவாயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, முனிஷ்காந்த், அடுத்து கல்கிரி நடிச்ச ராஜா, இவங்கெல்லாம் கூட இந்த படத்துல நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல யார் யார் நடிக்கிறாங்க, நாங்கள் எந்தெந்த மாதிரியான கேரக்டர்லாம் நாங்கள் இறக்கிருக்கோம் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இந்த படத்தினை பத்த வேற அப்டேட் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ நாங்கள் கூடிய சீக்கிரத்துல அதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பிரியங்கா மோகன் பிரிண்டட் பேஸ்ல ஒரு வெஸ்டர்ன் டைப்ல சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே பிரியங்கா மோகன் அப்படின்னு சொன்னாலே சின்ன பொண்ணு மாதிரி அழகா கியூட்டா இருப்பாங்க. ஸோ இந்த காஸ்டியூம்லையும் ரொம்பவே அழகா இருந்தாங்க. இப்ப பார்ப்போம். பிரசாந்த் அஸ்வின் இவர்களுடைய இசையில AR பிலிம்ஸோடைய புதிய படைப்பான ஆசை ஆசை அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங் வந்து உருவாயிடுச்சுக்கு அப்படின்றது நம்ம ஏற்கனவே முன்னாடி நிகழ்ச்சியில நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ இந்த பாட்டு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் அதை ரிலீஸ் பண்றதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் பத்தின ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர். ஸோ இதை தொடர்ந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்துல இந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து தமிழ் பொண்ணுங்க அழகா இருந்தாலுமே கேரளா பொண்ணுங்க கேரளா பொண்ணுங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்னாலும் சரி பொண்ணுங்களும் சரி எல்லாருமே ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் மேக்னா ஷெட்டி கேரளா சாரியில் சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்ப்போம்.
என்னப்பா பல்ஸ் பிடிச்சி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாங்க இல்லை, குளோபல் பிக்சர்ஸ் மற்றும் இன்ஸ்டிடியூட் ஃபிலிம்ஸ் இவர்களுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு படம் தான் பல்சர். இந்த படம் வந்து நவீன் கணேஷ் வந்து இயக்கியிருக்காங்க. மாஸ்டர் மகேந்திரன் இருக்கார்ல, அவர் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய படப்பிடிப்பு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலும் இதை பற்றின அப்டேட் எல்லாமே நாங்கள் வரப்போகிற காலத்தில் நாங்கள் சொல்கிறோம். இந்த படத்துக்கு நாங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு தலைப்பு தான் வச்சுருக்கோம். பல்ஸ் அப்படின்ற டிஃப்ரெண்டான தலைப்பு தான் வச்சுருப்போம். ஸோ இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்தில் உங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இருக்கும் அப்படின்றது படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. கிருத்தி ஷனான் அவர்கள் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காஸ்டியூம் வியர் பண்ணியிருந்தாங்க. என்னப்பா வெஸ்டர்ன், என்னப்பா ட்ரெடிஷ்னல், நான் போடுறேன் பாருங்கப்பா காஸ்டியூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான கோட் பேட்டர்னில், அதாவது ஸ்வெட்டர் மாதிரி இருந்துச்சு அந்த காஸ்டியூமு. அதை எப்படி எப்படிலாம் டிசைனாக போட முடியுமோ அப்படி எப்படிலாம் டிசைனாக போட்டு ஃபோட்டோஸாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்ப்போம். ஓல்டு டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் இவர்கள் வழங்க உருவாயிச்சிருக்க படம் தான் ஜிப்ரா. இதுல சத்யராஜ், சத்யதேவ், பிரியா பவானி சங்கர் இவர்களுடைய நடிப்புல இந்த படம் உருவாயிட்டிருக்க. ஈஸ்வர் கார்த்திக் அவர்களுடைய இயக்கத்துல இந்த படம் உருவாயிட்டு இருக்குது அப்படின்றதா சுவாரஸ்யமான விஷயம். இந்த படத்தை அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அதாவது தீபாவளி வருது இல்லையா, அந்த தீபாவளி அன்னைக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அஷ்னு கரூர் வெஸ்டர்ன் டைப்ல ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இருந்த அட்மாஸ்பியருமே வந்து ரொம்பவே அழகா இருந்துச்சு. அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா, பார்க்கலாம். அடுத்ததான் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதை வந்து உருவாகிட்டு இருக்கு. ஸ்ரீவாரி ஃபிலிம்ஸ் இவர்களுடைய பேனர்ல காதலே காதலே அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. பிரேம்நாத் அவர்கள் இந்த படத்துல இயக்குனராக பணியாற்றிருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய டீசர் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீசரை வந்து சூப்பர் ஹிட் ஹீரோ, அதாவது கார்த்தி அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கனால படக்குழுவினர் எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் அனிதா ரெட்டி ஒரு சூப்பர்வான சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேட்சான ப்ளவுஸு ஃபுல் ஹேண்ட் டைப்பில் கொடுத்துருந்தாங்க. அக்சசரிஸுமே வந்து ரொம்பவே யூனிக்காக இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
CHENDUR FILM INTERNATIONAL இவர்கள் வழங்க உருவாயிச்சிக்க படம் தான் ஹிட்லர். இந்த படத்துல தனா எஸ் அவர்கள் இயக்குனராக பணியாற்றிருக்காங்க. விவேக் மெர்லின் இசையமைச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனி இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறாங்க. எப்பவுமே விஜய் ஆண்டனியோட கதை அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான கதையா இருக்கும். அந்த படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ, அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு பல இன்டர்வியூ போகும்போது அங்கே தங்க் லைஃப் செம்மையா கொடுப்பாரு நம்ம தலைவர். ஸோ அவரோட தங்க் லைஃப் காண்டி இந்த படத்தோட ட்ரைலரோட சேர்த்து வெயிட் பண்ணுவோம். தீபிகா தாஸ் ஒரு கோட் டைப்பில் சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பேக்ரவுண்டில் ஒரு கார் இருந்ததுங்க. எனக்கு இவங்களை வந்து பார்க்க முடியுமோ இல்லையோ தெரியல, அந்த காரில் தான் என்னோட அந்த நோக்கம் எல்லாமே இருந்துச்சு. அந்த கார் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியான அவுட்ஃபிட் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். லைகா ப்ரொடக்ஷன்ஸுடைய தயாரிப்பில் ஞானவேல் அவர்களுடைய இயக்கத்தில் உருவாயிச்சிக்க படம் தான் வேட்டையன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் அப்படின்றதோட ஹீரோவாக நடிக்கிறாங்க. மஞ்சு வாரியர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ரா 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 மைனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடினாங்களோ இல்லையோ, நம்மளுடைய பொண்ணுங்கெல்லாம் அழகாக ரெட் கலர் சாரீ கட்டிக்கிட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டுமே வந்து செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ இன்னொரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க படக்குழுவினர். இப்போ இந்த பாட்டு எப்படி ட்ரெண்ட் ஆக போகுது, எந்த மாதிரிலாம் வந்து நம்ம பொண்ணுங்க நம்ம பசங்களாம் ஆட போறாங்க அப்படின்றது தெரியல. பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னைக்கு சினிமா பத்தி பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சூப்பரான காஸ்டியூம்ஸ்லாம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதை பத்தியும் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். Until then, bye from Varshini.